முதல்வர் வேட்பாளராகும் செங்கோட்டையன், ஸ்டாலின் ஆதரவு, எடப்பாடி அதிர்ச்சி. அதாவது தமிழ்நாட்டின் அரசியல் சூழலில் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இடையிலான புதிய கூட்டணி உருவாக்கத்தை நோக்கி நகர்கின்றன. மேலும் அதிமுகவின் முன்னாள் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சுவாமிநாதன் பாஜக அதிமுக கூட்டணி அமைத்தது. மூத்த தலைவர் கே ஏ செங்கோட்டையனை இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாநில தேர்தலுக்கான முதல்வர் வேட்பாளராக முன்மொழிய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே அரசியலில் இருக்கும் செங்கோட்டையன் சமீபத்தில் அதிமுகவில் உள்ள உட்கட்சி வேறுபாடுகளை வெளிப்படுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தப்பட்ட பாராட்டு நிகழ்ச்சியில் அழைப்பிதழில் கட்சியின் முன்னாள் தலைவர்கள் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதாவின் படங்கள் இல்லாததால் அவர் கலந்து கொள்ளவில்லை. மேலும் மாநில பட்ஜெட் கூட்ட தொடக்கத்திற்கு முன்பு இபிஎஸ் தலைமையில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தை தவிர்த்து சட்டமன்ற தலைவர் அப்பாவை சந்தித்தார். இது கட்சியின் உட்கட்சி வேறுபாடுகளை மேலும் வெளிப்படுத்தியது. இந்த நிலையில் சுவாமிநாதனின் கூற்றுப்படி பாஜக செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக முன்மொழிந்து அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பன்னீர்செல்வம் அணி, தேமுதிக, புதிய தமிழகம், இந்திய ஜனநாயக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியன் அணி மற்றும் ஏஜி சண்முகம் அணியை உள்ளடக்கிய கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி செங்கோட்டையன் முதல்வராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றி பின்னர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையில் கீழ் கட்சியை வழிநடத்துவார். இந்த ஊடகங்கள் அதிமுக மற்றும் பாஜக இடையிலான வரலாற்று நெடுகைகளை முன்னிலைப்படுத்துகின்றன. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் அதிமுக அதிகாரப்பூர்வமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்பை துண்டித்தது. பாஜக அணுகுமுறையால் அதிமுகவின் அரசியல் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டன. தற்போதைய மாற்றங்கள் அதிமுகவில் உள்ள உட்கட்சி வேறுபாடுகளை பயன்படுத்தி பாஜக புதிய கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கின்றன என்பதை காட்டுகின்றது. இருப்பினும் இந்த வாதங்கள் நடைபெற்று வருவதால் சம்பந்தப்பட்ட கட்சிகளின் அதிகாரப்பூர்வ உறுதிப்பட தகவல்கள் இன்னும் வரவில்லை. தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னர் மேலும் பல மாற்றங்கள் காணலாம் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் மேலும் அதிமுகவில் செங்கோட்டையன் தான் முதல்வர் வேட்பாளராக போட்டியிடுவதை திமுகவும் விரும்புகிறது என்ற தகவலும் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.